இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 23/7/2025 ஆடி 7 ஜூலை புதன்கிழமை. இன்று சதுர்த்தி, திருவாதிரை நட்சத்திரம். இன்று மகா சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் குழப்பம், ரிஷபம் தனம், மிதுனம் கீர்த்தி, கடகம் சந்தோஷம், சிம்மம் பக்தி, கன்னி திட்டம், துலாம் அமைதி, விருச்சிகம் போட்டி, தனுசு அலைச்சல், மகரம் தடங்கல், கும்பம் பாராட்டு, மீனம் வரவு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.